வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஸ்வராஜ் 735 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அது பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 735 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2002 மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 40 HP power கொண்ட இன்ஜினுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. வண்டி ஜெனினிட்டியான கண்டிஷனில் தான் இருந்துருக்குதுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். pto வந்து 5 பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய pto power கொண்ட வண்டிங்க. வண்டி கொண்டு 36 கத்தி ரோட்டோவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. கம்பெனி பேட்டரிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. இன்ஜின் பாடி பிளாக்கு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. டிஸ்க் பெயிண்டெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜெல்லாம் கிடையாதுங்க. ரேடியேட்டர் எல்லாமே நல்லா கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்புங்க. டாப்பெல்லாம் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பானட் பெயிண்ட்டு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. ரெண்டு சைடு மர்க்கேடு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. டாப்பெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. ஹெவியான டாப்புங்க. மேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாவெல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்து போட்டிருக்காங்க. துணியும் நல்ல கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே. விவசாய காலை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.